வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வளர்க வேதாத்திரம் வேதாத்திரியம். வாழ்க்கை மலர்கள் இன்றைய சிந்தனையில் இன்றைக்கு நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி சித்தர்களுடைய வாழ்க்கை நெறியை பற்றி ஒரு சிந்தனையை மகரிஷி நம்ம எல்லாம் மேற்கொள்ள சொல்கிறார். மருத்துவம் தெரிந்தவர் மருத்துவர்னு சொல்கிறோம். அது மாதிரி சித்தத்தை அறிந்தவர்கள் உணர்ந்தவர்கள் தான் சித்தர் பெருமக்கள்னு சொல்லுவாங்க. சித்தென்றால் சிறிய அறிவை அறிந்தவர்கள். பேரறிவாகிய இறைநிலை அதனுடைய ஒரு பகுதியாக இருக்கக்கூடியது சிற்றறிவு. உடலுக்குள் உயிர், உயிருக்குள் அறிவு, அந்த அறிவே தெய்வமாக இருந்து இயக்கி காத்தும் முடித்தும் வைக்கின்றது என்ற உண்மைகளை உணர்ந்து உணர்ந்தவாறு வாழ்ந்தவர்கள் அதான் இறை உணர்வாளர்கள். அவர்கள் அறநெறி சார்ந்து வாழ்ந்தார்கள். அப்படி நமக்கு தெரிஞ்ச பதினெட்டு சித்தர்கள். நம்முடைய குருமகான் அருள் தந்தை வேதாத்திரி மகர்ஷியும் பத்தொன்பதாவது சித்தர் என்று சொல்லுவாங்க. இப்போ அந்த வகையில் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ சித்தர் பெருமக்கள் வெளியில் தெரியாமையே வாழ்ந்திருக்காங்க. அவங்களுடைய லைஃப் ஸ்டைல், வாழ்க்கை நெறி எப்படி இருந்தது, இதை நம்முடைய குருமகான் ஒரு கவியில் குறிப்பிடுவார். நான் சித்தர்களுடைய வாழ்க்கை நெறிங்கிற சப்ஜெக்ட் பேசும்போது சொல்வார். பற்றலகை பாலறியல் உண்மத்தர் முற்றுரசவாதி. அவர்களுடைய அடையாளம் என்ன அப்படின்னா சித்தர்களுக்கு ஈதல் இரவாமை மகிழ்போகம்பார். அற்ற சிவ யோகிக்கு அருஞ்சின்னம் மூன்றுண்டு பற்றலகை பாலறியல் உண்மத்தர். வேதாந்திகள் என்பவர்கள் இறைநிலையே பற்றிய நிறைய தத்துவ விசாரங்களில் ஈடுபட்டு மக்களுக்கு கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய அடையாளம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பற்றலகை பாலறியல் உண்மத்தர், அற்ற சிவயோகி, அற்றது பற்றனில் உற்றது வீடு, வீடு பேறு பெற்றவர்கள் சிவயோகிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அழகைன்னா பேய் பிடிச்ச மாதிரி இருப்பாங்களாம். பற்றலகை பாலறியல், குழந்தைகளுக்கு வந்து நல்லது கெட்டது அப்படிலாம் தெரியாது, எல்லாம் ஒன்று தான். அதான் பாலர்களை போல இருப்பாங்களாம். வேண்டியவங்க வேண்டாதவங்க, உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்க அதெல்லாம் இல்லை. உண்மத்தர், பைத்தியம் பிடிச்சவங்க மாதிரி இருப்பாங்களாம். ஏன்னா நம்ம கூடயே எத்தனையோ பேர் இருக்காங்க, நாம் அவங்களையெல்லாம் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையில் அவங்க என்னென்னா இறை இணைப்பு பெற்றவர்களாக, இறை உணர்வாளர்களாக நமக்கு இடையில வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவங்கள நம்ம அந்த மாதிரி சில நேரத்தில் சிலரை இப்படி நம்ம வர்ணிக்கிறது உண்டு. அதே போல் அந்த சித்தர் பெருமக்களுக்கு அடையாளம் என்ன அப்படின்னா, முற்றுரசவாதிக்கு மூன்று குணங்கள் உண்டு. ஈதல், இரவாமை, மகிழ்போகம்ன்றார். ஈதல் மற்றவர்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா தனக்காக வாழ்றதுங்கிறது மிருகநிலை வாழ்க்கை. தனக்காகவும் மற்றவர்களுக்காகவும் வாழ்றது மனித வாழ்க்கை. மற்றவர்களுக்காக என்று வாழ்வதே மாமனித வாழ்க்கை. அப்படி மாமனித வாழ்க்கையாக தேர்ந்தெடுத்தவங்க தான் சித்தர் பெருமக்கள். அவங்க உயிரை உணர்ந்தாங்க. ஆதியும் அந்தமாக இருக்கிறது அறிவு தான். ஒரு முனை மனமாக இருக்குன்னா இன்னொரு முனை அறிவாக இருக்கிறது. அந்த அறிவை கொண்டு தான் எல்லாவற்றையும் நம்ம அறியறோம். இப்போ அந்த நிலையை அவங்க உணரும் போதே அந்த உடல், உயிர், மனம் மூன்று இணைப்பில் தான் இறை இணைப்புக்கு போக முடியுது. அவங்க அறநெறி சார்ந்து வாழ்கிறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, சிந்தனை சீர்திருத்தம் சிக்கனம் எக்கணமும் தேவைன்னு நம்ம குருமகான் சொல்கிற மாதிரி அவங்க எப்போவுமே எளிமையாக வாழ்ந்தார்கள். மற்றவர்களுக்காக என்றே வாழ்ந்தவர்கள். அவர்கள் பார்த்தோம்னா நாட்டில் வாழ்ந்ததை விட காட்டில் தான் வாழ்ந்திருக்காங்க நிறைய பேர். அப்படி இருக்கும்போதே அவங்க காயகல்பங்கிற ஒரு பயிற்சி முறையையும் செய்கிறாங்க. காயகல்ப மூலிகைகள்னு ஒன்று இருக்குது. ஏன்னா இளமை காலத்திலிருந்தே, ஒரு குறிப்பிட்ட காலத்திலிருந்தே பிரம்மச்சரிய விரதத்தை மேற்கொண்டு அந்த இறை உணர்வாளர்களாக அறநெறி சார்ந்து வாழும்போது எதுக்காக அப்படி வாழணும் அப்படின்னா, மீண்டும் அந்த இறை இணைப்புக்கு போகணும், மீண்டும் பிறவாமை, பிறவி தலை அறுபடணும், மரணமில்லா பெருவாழ்வு வாழணும், இந்த ஒரு நோக்கத்துக்கு தான். அப்போ அங்கே வினைகள், சஞ்சித பிராரப்த வினைகள் இருக்கே, அதெல்லாம் கழிச்சாகணுமே. அதை கழிக்கிறதுக்கு முன்னாடியே செத்து போயிட்டா மீண்டும் பிறவி, மீண்டும் பிறவி, பிறவிகள் தோறும் துன்பம் தான். அப்போ அதை கழித்து தீர்க்கணுமே, அப்போ அதுக்கு ஆயுளை நீட்டிச்சுக்கணும் என்பதற்காக காயகல்ப பயிற்சி, அதுக்கான மூலிகைகள் இதெல்லாமே எடுத்துக்கிட்டாங்க. இப்போ இந்த மூன்று விஷயங்களையும் அவங்க இறை உணர்வு, அறநெறி, இந்த ஆயுளை நீட்டித்துக் கொள்வதற்கான காயகல்ப பயிற்சி இதையெல்லாம் எடுத்துக்கொண்டாங்க. இப்போ என்ன நடக்குதுன்னா, அந்த உடல்ங்கிறது இயங்கணும்னாக்க உடல் இயக்கத்துக்காக பகுதி உயிர் சக்தியும் மன இயக்கத்துக்காக பகுதி சக்தி சக்தியுமாக ஒரு ஐம்பது பர்சன்ட் ஒரு சுமாராக உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா அந்த மாதிரி தான் இயக்கத்தில் இருக்குது. அதுலேயும் பார்த்தோம்னா தானாக இயங்குகிற நரம்பு மண்டலம் மனம் விரும்பி நரம்பு மண்டலத்துக்கு ஐம்பது ஐம்பது சதவீதம். இப்போ மனம் விரும்பி நரம்பு மண்டலத்தை நிறுத்தி தானாக இயங்குகிற நரம்பு மண்டலத்தை மட்டுமே செயல்படுத்தக்கூடிய ஒரு திறனை வளர்த்து கொண்டார்கள். அதற்கு இந்த காயகல்ப பயிற்சி உங்களுக்கு உதவியாக இருக்கு.
இப்போ அந்த வகையில் நீண்ட காலம் அவங்க அந்த காயகல்ப பயிற்சி செய்யும்போது வித்து கழிந்த இடத்தில் தான் பிறப்பும் இறப்பும். வித்து குழம்பு கெட்டியாயிருது. குறைந்தது பன்னிரெண்டு ஆண்டுகள் தொடர்ந்து காயகல்ப பயிற்சியில் ஈடுபட்டவர்களுக்கு வித்து கெட்டியாயிரும். இப்போ அவங்க மரணம் சம்பவிக்கும் போது வித்து போய் உடையிறதுக்கு வழி இருக்காது. இப்போ அந்த வகையில் தான் அவங்க ஜீவசமாதிங்கிற ஒரு நிலைக்கு போகிறாங்க. உடலை விட்டு உயிர் கலண்டு வெளியே போனால் அது மரணம். உயிரை வெளியே கலட்ட விடாமல் சுவரை விட்டு கொள்ளுதல், அப்சார்ப் பண்ணிக்கிறது. இறைநிலை இணைப்பில் இருந்துக்கிட்டு மனம் விரும்பி நரம்பு மண்டலத்தை ஆஃப் பண்ணி தானாக இயங்குகிற நரம்பு மண்டலம் மட்டும் இயங்கும் போது அந்த உடல் கெட்டு போகாது. அதுக்கு உதாரணமாக நம்ம ஸ்ரீரங்கத்தில் ராமானுஜருடைய உடலை வச்சுருக்காங்க, நம்ம எல்லாம் பார்த்துருக்கோம். அதுபோல் இந்த சித்தர் பெருமக்கள் அந்த மாதிரி ஆகும்போது அது ஜீவசமாதின்ற நிலைக்கு அவங்க ஆரம்பத்திலிருந்தே தயார்படுத்திட்டு வருவாங்க. உணவு இல்லாமலே உடலை நடத்தக்கூடிய அளவுக்கு, கடைசியாக பார்த்தோம்னாக்கா கொஞ்சம் தண்ணி குடிக்கிறது, தேன் தண்ணியை குடிக்கிறது, துளசி தீர்த்தம், இந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து அப்புறம் கடைசியில் உணவே இல்லாமையே இந்த உடல் நடத்தக்கூடிய அளவுக்கு திறன் ஆகி போயிடும். அப்புறம் அவங்க ஜீவசமாதி தன்னுடைய சீடர்கள்ட்ட சொல்லிட்டு சமாதி நிலைக்கு போயிடுவாங்க. அந்த இடத்துல ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் பார்த்தோம்னாக்கா அந்த அலை நிறைய சுற்றிலும் அங்கே போகிறவங்களுக்கெல்லாம் அந்த ஆற்றல் கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஏன்னா அந்த ஜீவகாந்தம் வெளியேறினா தான் உடல் கெட்டு போகும். ஜீவகாந்தம் தான் வெளியேறலையே. அதுக்கு மகரிஷி ஒரு உதாரணம் சொல்கிறார். ஒரு மரம் பச்சை மரமாக இருக்கும்போது அதில் கரையான் பிடிக்காது. ஆனால் அது வயதாகி செத்து போய் கீழே தூக்கி போட்டுட்டோம், உளுத்து உளுத்து போயிடுதுங்கும் போது அப்போ தான் கரையான் பிடிக்கும். ஏன்னா அங்கே ஜீவகாந்த ஓட்டம் இல்லை. அதுபோல் இந்த உடலுக்குள்ளாகவே ஸ்தம்பனம் பண்ணிக்கிட்டாங்களே, அப்சர்வ் பண்ணிக்கிட்டாங்களே உயிரை, அப்படி இருக்கிறவங்களுக்கு உடல் அழியறதே இல்லை. அப்போ அந்த அதை வந்து மண்ணில் புதைச்சி அதுக்கு மேலே ஏதேனும் ஒரு சிலை வடிவங்களை வைக்க வைக்கிறாங்க. அது போய் போய் நம்ம சுற்றி சுற்றி வர்றோம். அந்த மாதிரி ஜீவசமாதியான இடத்துக்கெல்லாம் கும்பாபிஷேகம் பண்ண வேண்டிய தேவையில்லை என்று சொல்வார் நம்ம குருமகான். அதுபோல் நமக்கு வெளியில் தெரிஞ்சது பதினெட்டு சித்தர்கள். அது அங்கே அந்த இடத்துக்கு நம்ம போனோம் அப்படின்னோம்னா அவங்க மற்றவர்களுக்காகவே வாழ்ந்தவர்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையான எண்ணங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா பழனியில் போகர், போகருடைய மெத்தடை தான் மகரிஷி காயகல்ப பயிற்சியில் நமக்கு கொடுத்துருக்கார். இப்போ அங்கே அவர் நிறைய உடல் நலத்திற்கான குறிப்புகளையும் வைத்திய குறிப்புகளையும் நோயின்றி வாழ்வதற்கான வழிமுறைகளையும் நிறைய எழுத்து மூலமாக சுவடிகளில் வச்சுட்டு போயிட்டார். இன்றைக்கும் சித்த மருத்துவத்தில் அதெல்லாம் தான் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அப்போ அவருடைய எண்ணம் கடைசியில் ஜீவசமாதி ஆகும்போது எதை நினைக்கிறாரு, இங்கே வரக்கூடியவர்களெல்லாம் ஆரோக்கியமாக இருக்கணும், நான் உடல் நலத்தோடு. ஏன்னா அங்கே உடல் நலமாக இருந்தோம்னா மன வளம் கிட்டி போயிடும், உழைப்பு அதிகரிக்கும், அடுத்தவங்களை எதிர்பார்க்கணும்னு இல்லை. நல்ல உழைப்பை கொண்டு செய்யும்போது உடல் ஆரோக்கியமும் மேம்படும், மனசும் நல்லாயிருக்கும், ஆத்ம திருப்தியோடு வாழ முடியும். ஒவ்வொரு மனிதர்களும் யார்கிட்டையும் போய் யாசிக்க வேண்டிய தேவையில்லை. இதையெல்லாம் கணக்கெடுத்து தான் அவர் ஜீவசமாதியாக இருக்கார்.
இப்போ இந்த பழனி முருகனை நவபாஷாணத்தாலான சிலையை ஏற்படுத்தி வச்சிருக்காரு அப்படின்னு சொன்னால், நம்ம அங்கே போய் நின்றுட்டு பக்கத்து வீட்டுக்காரன் பெரிய பணக்காரனாக இருக்கேன், அவன் புள்ள குட்டியோடு இருக்கேன், அவன்லாம் செத்து போயிடணும், நான் மட்டும்தான் பெரிய ஆளாக இருக்கணும், என் குடும்பம் தான் பெருசாக இருக்கணும், நான் பணக்காரன் ஆகணும், எனக்கு ஐம்பது கார் வேணும், நாலு ஃபேக்ட்ரி வேணும், என் பிள்ளைக்கு வந்து நல்ல மாப்பிள்ளை வேணும், பையனுக்கு வந்து நல்ல பொண்ணு வேணும், படிக்காமையே பிள்ளையெல்லாம் பாஸ் ஆயிடணும், உத்தியோகம் பார்க்கணும், பெரிய பொருள் துறையில் இப்படி போய் கும்பிட்டுட்டு வர்றவங்களை தான் பார்க்குறோம். அங்கே போகிறவங்க உடல் நலமாக இருக்கணும். ஆரோக்கிய குறைவாக இருக்கிறவங்க அங்கே போய் ஐயா முருகா நான் எனக்கு உடல் நலத்தை கொடு அப்படின்னாங்கன்னா அந்த போகருடைய எண்ணமும் இவங்களுடைய எண்ணமும் கோயின்சைடு ஆகிறனால, ஒத்திசைவாகிறனால அவங்களுக்கு வேண்டிய உதவிகள் அவங்களுடைய கர்ம வினை பதிவுகளுக்கேற்ப எப்போ எது நடக்கணுமோ அது நடக்கும். அதை விட்டுவிட்டு இவங்க போய் தேவையில்லாத அதுபோல் தொழிலில் முடக்கமாகுது. அது மணக்குள விநாயகர்னுட்டு அங்கே தொள்ளக்காது சித்தருங்கிறவர் பாண்டிச்சேரியில் அங்கே போகணும். பணம் வேணுமா போங்க திருப்பதிக்கு கொங்கணர், அங்கே ஜீவசமாதி. இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ஜீவசமாதிகள் இருக்கிற இடத்துக்கு குண்டலினி யோகிகள் போனோம்னாவே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து அந்த ஆற்றல் கிடைச்சி நம்ம மேலும் மேலும் உயர்வடைகிறதுக்குரிய வாய்ப்பும் கிடைக்கும். இப்போ அந்த வகையிலெல்லாம் ஈதல் இரவாமை மகிழ்போகங்கிற மூன்று வார்த்தை. ஈதல்னா மற்றவர்களுக்கு வழங்கி கொண்டே இருத்தல், உடலால் அறிவால் பொருளால் மற்றவர்களுக்கு வழங்கி கொண்டே. அவங்க செத்தும் கொடுத்தான் சீதக்காதின்னு சொல்லுவாங்க. அதுபோல் அவங்க உடலை துறந்துட்டாலும் கூட அதன் பிறகும் கூட இந்த சமுதாயத்துக்காக சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடியவங்க தான் சித்தர் பெருமக்கள். இன்றைக்கும் நாம் ஒன்றிலிருந்து மூன்றுங்கிற ஃப்ரீக்குவன்சியில் மனாலை சூழலில் இருக்கும்போது எத்தனையோ பேர்கள் நமக்கு அந்த ஆற்றல் நமக்கு கிடைச்சி நம்ம மேலும் மேலும் இந்த ஆன்மீக வாழ்க்கையில் உயர்வடைகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி இரவாமைக்கு தான் மரணமில்லா பெருவாழ்வுங்கிற முறையில் மீண்டும் பிறவாமை, அங்கே பழிச்செயல் பதிவுகள் பூரா நீங்கிட்டதுனால மீண்டும் பிறக்கணுங்கிற அவசியம் இல்லை. அந்த வகையில் அவங்களுடைய உடல்லையே உயிரை சுவரை விட்டுட்டாங்க. அதே மாதிரி மகிழ்போகம், போகித்தலில் மகிழ்ச்சி, அதான் எந்த ஒரு என்ஜாய்மெண்ட் புலன் மயக்கத்துக்கு ஆட்பட்டு விடாமல் எல்லாத்துலேயும் அளவுங்கிற ஒன்று முறைங்கிற ஒன்றில் தாங்கள் எளிய முறையிலேயே வாழ்ந்தவர்கள். அதான் ஈதல் இரவாமை மகிழ்போகங்கிற மூன்று வகையில் சித்தர் பெருமக்கள் அவங்க வாழ்ந்திருக்காங்க. அதே போல் கிறிஸ்தவ மதத்தில் எடுத்துக்கிட்டோம்னா இயேசு பிரான்னா அவரும் ஒரு சித்தர் தான். நபிகள் நாயகம்னு எடுத்துக்கிட்டோம்னா அவரும் ஒரு சித்தர் தான். உயிரை உணர்ந்தவர்களெல்லாம் இப்போ அதே போல் மனவள கலைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் எல்லோருமே உயிரை உணர்ந்து அந்த உணர்ந்த வகையில் செயல் விளைவு நியதியை உணர்ந்து இறை உணர்வாளர்களாக அறநெறி சார்ந்து நம்ம வாழ்க்கைக்காக யாரையும் துன்புறுத்தாத அளவுக்கு நம்முடைய கர்மா நம்முடைய வினைப்பதிவுகளுக்கு ஏற்பத்தான் ஒவ்வொரு நிகழ்வுகளும் நடந்துகிட்டு இருக்குங்கிற ஒரு விளக்கத்தோட தானும் வாழ்ந்து மற்றவர்களையும் வாழ வைக்கக்கூடியவர்கள் எல்லாருமே சித்தர் பெருமக்கள் தான் என்பதைத்தான் இன்றைய சிந்தனையில மகர்ஷி நமக்கு உணர்த்துறார். மேலும் சிந்திப்போம், தெளிவு பெறுவோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க.